அன்பர்களே வணக்கம். இன்றைக்கு வீடியோ தொகுப்புல எதை பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, ஒருவருடைய பெயரை மட்டும் வச்சு ஒரு நபரை எப்படி vasiyam செய்யறது அப்படிங்கிற முறையை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவுல முழுமையா நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோ பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சரிங்களா? பொதுவாக vasiyam அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒருவரை மயக்கி தன் மேல ஈர்ப்பு ஏற்பட வச்சு, சரிங்களா, அதாவது தன் மேல ஈர்ப்பு ஏற்பட வச்சு அந்த நபரை தன் சொல் பேச்சு கேட்க வைக்கிறதுக்கு பேரு தான் vasiyam அப்படிங்கிறது சொல்லுவோம். சரிங்களா? இந்த வசியக்கலையை பயன்படுத்தி எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் இந்த வசியக்கலையை நம்ம பயன்படுத்தி பயன்படுத்தலாம் அப்படின்னா, ம் சரிங்களா, தன்னுடைய மனைவி தன் சொல் பேச்சு கேட்க கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த விஷயத்தை பயன்படுத்தலாம். இல்லை தன்னுடைய த கணவன் நம்மளுடைய பேச்சை கேட்கணும், தன்னுடைய சொல் பேச்சை தட்டாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வசியக்கலையை பயன்படுத்தலாம். இல்லை அப்படின்னா தன்னுடைய மாமனார், மாமியார்கள், சகோதரர்கள், சகோதரிகள், இந்த உறவினர்கள், உங்க குழந்தைகள் உங்க பேச்சை கேட்காம அடங்காம திரியிறாங்க அப்படின்னாலும் இந்த கலையை நம்ம பயன்படுத்தி அவங்களையும் நம்மளுடைய சொல் பேச்சை கேட்க வைக்கிற மாதிரியும் நம்ம பண்ணலாம். சரிங்களா? தம் விரும்பக்கூடிய எந்த நபரையுமே வசியமாக்க இந்த கலையை வந்து நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? தம் விரும்பியவர்கள் வந்து தமக்கு vasiyam ஆகணும், தம்முடைய சிந்தனை அவர்களுக்கு வரணும் அப்படின்னும் இந்த விஷயங்களை நம்ம வந்து பயன்படுத்தி நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இந்த வசிய கலையை வந்து நம்ம எந்தெந்த முறைகள்லாம் பயன்படுத்துறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. எந்திரங்களை கொண்டு சில பூஜை முறைகளை செய்து இந்த வசியக்கலையும் பயன்படுத்தலாம். இல்ல மந்திரங்களை கொண்டு மந்திர முறைகளை கொண்டு இந்த ஒருவரை வந்து vasiyam பண்றதுக்காக இந்த வசியக்கலையும் பயன்படுத்தலாம். சரிங்களா? இல்ல மூலிகைகளை கொண்டு, அதாவது சித்தர்கள் கூறியிருக்கிற மூலிகைகளை வச்சு ஒருவரை வந்து vasiyam செய்யறதுக்காக அந்த மூலிகைகளை கொண்டு பண்ணலாம். இல்லை தாந்திரிக முறைகளை பயன்படுத்தி வசியக்கலையை பயன்படுத்தி இந்த வசியக்கலையும் நம்ம பண்ணலாம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கறது என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, தாந்திரிக முறையை பயன்படுத்தி நம்ம ஒரு எளிமையாக vasiyam, அதாவது நம்ம நினைக்கக்கூடிய ஒரு நபரை வந்து vasiyam பண்றதுக்கு உண்டான தாந்திரிக முறையத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். சரிங்களா? அதாவது இந்த வசியக்கலை செய்யறதுக்கு என்னென்ன வயது வரவு அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இதை யாரு வேணாலும் பண்ணலாம். சரிங்களா? இந்த வசியக்கலையை வந்து யாரு வேணாலும் பண்ணலாம். சரியா செஞ்சோம், இந்த வசியக்கலையை வந்து சரியா சரியான முறையில நம்ம இதை செஞ்சோம் அப்படின்னா துல்லியமா நூறு சதவீதம் இந்த வசியக்கலை, அதாவது வசிய தாந்திரிக கலை வந்து அருமையா வேலை செய்யும். இது எல்லாருமே நம்ம பயன்படுத்தலாம். சரிங்களா? இன் இன்றைய காலகட்டங்களில் வந்து எந்திரங்களும் மந்திரங்களும் மூலிகைகளும் கை கொடுக்காத முறை வந்து தாந்திரிக முறைகள் தான் கை கொடுக்கும். சரிங்களா? ஏன்னா தாந்திரிக முறைகளை வந்து இவ்வளோ எஃபெக்ட் போட வேண்டிய அவசியம் கிடையாது. சரிங்களா? தாந்திரிக முறைகள் பூராமே எளிமையான முறைகளாக தான் இருக்கும். சரிங்களா? அதனால தான் எல்லா மாந்திரிகர்களுமே சரி, ஒரு விஷயங்களை பிரயோகம் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாருமே தாந்திரீக முறைகளை படிச்சு வச்சுக்கிட்டு தான் அந்த தாந்திரீகத்தை பயன்படுத்தி இந்த சில விஷயங்களை வந்து பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இந்த வசியக்கலையை வந்து ஒருவர் மேல பிரயோகம் செஞ்ச பிறகு அந்த நபருக்கு யாருடைய அவங்க vasiyam செஞ்சாங்களோ அவங்களுடைய சிந்தனை மட்டுமே அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அவங்க பேச்சுக்கு மட்டும்தான் அவங்க முன்னுரிமையே கொடுப்பாங்க. இப்ப வந்து ஒரு நபரை வந்து நீங்க vasiyam பண்ணிட்ட அப்படின்னா உங்களுடைய பேச்சுக்கு மட்டும்தான் அவங்க முன்னுரிமை, ஃபர்ஸ்ட் முன்னுரிமையே கொடுப்பாங்க. அதாவது அவங்களுடைய சொல் பேச்சு மட்டுமே வேத வாக்கு அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதுதான் vasiyam. சரிங்களா? அது உங்களை பத்தியே எந்த நேரமும் சிந்தனையிலேயே சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? இந்த வசிய பிரயோகத்தை ஒரு ஒரு மேல நம்ம பிரயோகம் செஞ்சுட்டோம் அப்படின்னா எந்நேரமும் இருபத்தி நாலு மணி நேரமும் அவங்க வேலையில இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, ச கொஞ்சோண்டு மனசுல வந்து உங்களுடைய சிந்தனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களை பத்தி நினைச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட ஃபோன் பேசணும், உங்களுடைய நினப்பு, அவங்க உங்களுடைய உருவம் அவங்களுக்கு வந்துட்டு போய்கிட்டு அப்படிதான் இருக்கும். சரிங்களா? அவங்கள மட்டும் மயக்கி, சரிங்களா, அவங்கள மட்டும் மயக்கி அந்த விஷயத்தை வந்து செய்யும். சரிங்களா? அதனால தான் இந்த வசிய கலைக்கு வந்து அப்படி ஒரு சரி. பொதுவாக இந்த ஒரு வசிய வேலைகளை செய்யறதுக்கு உகந்த நாளாக கருதப்படுவது வந்து என்ன அப்படின்னு வச்சுக்கோங்க, பௌர்ணமி நாள். சரிங்களா? இந்த வசிய பூஜைகள், இந்த வசிய வேலைகள், இந்த மாதிரி வசியக்காரிகளை பூராமே பண்றதுக்கு பொதுவான நேரம் அப்படின்னு சொல்றது வந்து அம் பௌர்ணமி. சரிங்களா? பௌர்ணமி இல்லைன்னா அமாவாசை, இல்லைன்னா ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள், இல்லைன்னா புனர்பூசம் வரக்கூடிய நட்சத்திரம் வரக்கூடிய நாள். சரிங்களா? இந்த நாளை தான் தேர்ந்தெடுத்து என்ன செய்வாங்கன்னா இந்த வசிய பூஜைகளை வந்து நம்ம பண்ணுவாங்க. சரிங்களா? இதை எப்படி செய்யறது அப்படிங்கன்னா முதல்ல என்ன செய்யணும்னு வச்சுக்கோங்க. உங்கள் நீங்க இப்ப வந்து ஒரு நபரை vasiyam பண்ண போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய நட்சத்திரம், அதாவது உங்களுடைய நட்சத்திரம் எந்த கிழமையில வருது அப்படிங்கிறத பார்த்து தேர்ந்தெடுத்து எழுதி வச்சுக்கோங்க. சரிங்களா? பொதுவாக உங்களுடைய நட்சத்திரம் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை வருது அப்படின்னா அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளைய தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை தேர்ந்தெடுத்துட்டு ஒரு விடியற் காலையிலேயோ இல்லை வந்து சாயந்தரம் ஒரு ஆறு டு ஏழோ அந்த நாளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அந்த நேரத்தில் உங்கள் பூஜை அறையில் என்ன செஞ்சீங்கன்னா உங்கள் உங்கள் தெய்வத்துக்கு பூஜை போட்டுட்டு நீங்கள் ஒரு கிழக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. உங்கள் முன்னாடி ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் போட்டு ஏற்றி வச்சிருங்க. சரிங்களா? நெய் தீபம் போட்டு ஏற்றி வச்சுக்கிட்டு என்ன செய்றீங்கன்னா ஒரு வெள்ளை பேப்பர் ஒன்று சதுரமாக கட் பண்ணி எடுத்துங்க. சும்மா சிறிதாகவே இருக்கட்டும். சரிங்களா? அந்த வெள்ளை பேப்பரில் ஒரு கருப்பு பேனாவோ இல்லை சிவப்பு பேனாவோ எடுத்து என்ன செஞ்சுக்குங்கன்னா அந்த வெள்ளை பேப்பரில் நீங்கள் யாரை vasiyam பண்ண போறீங்களோ அந்த நபருடைய பேரை மட்டும், சரிங்களா, நான் சொல்றது நல்லா கவனமாக கேட்டுங்க. யாரை நீங்கள் vasiyam செய்ய போறீங்களோ அவங்களுடைய பெயரை மட்டும் அந்த வெள்ளை பேப்பர்ல எழுதி என்ன செஞ்சிருங்கன்னா அந்த விளக்கு வெளிச்சத்துல அந்த பேப்பரை வச்சிருங்க. அதாவது அந்த விளக்கு ஒளி வந்து அந்த பேப்பர் அந்த பேர் மேல படுற மாதிரி உங்க முன்னாடி அந்த பேப்பரை எழுதுன உங்க பேரை எழுதின பேப்பரை வச்சிருங்க. வச்சு முடிச்ச பிறகு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்கன்னா நல்ல ச நல்ல நேர முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு கொஞ்சம் நேரம் மனசை ஒருநிலைப்படுத்துங்க. எந்த ஒரு சிந்தனையுமே இல்லாமல் மனசை கொஞ்சம் ரிலாக்ஸாக ஒரு ஒருநிலைப்படுத்துங்க. அப்படி ஒருநிலைப்படுத்திய பிறகு நீங்கள் யாரை வசம் பண்ண போறீங்களோ அந்த நபருடைய உருவம் வந்து உங்களுக்கு தெல்ல தெளிவாக உங்கள் மனசுல வந்து பதிஞ்சிருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் இந்த தாந்திரிக விஷயத்தை தாந்திரிக வசியக்கலையை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். சரிங்களா? இல்லைன்னா கண்டிப்பா இந்த தாந்திரிக வசியக்கலையை வந்து வேலை செய்யாது. சரிங்களா? யாரை நீங்க vasiyam பண்ண போறீங்களோ அவங்களுடைய உருவத்தை மனசுக்குள்ள, அதாவது அந்த கற்பனையில நீங்க கண்ணை மூடி நினைச்சு பார்க்கும்போது அவங்களுடைய உருவம் உங்க புருவ மத்தியில வந்து நிக்கணும். சரிங்களா? அப்படி நின்னா மட்டும்தான் இந்த வசியக்கலை நல்லா வேலை செய்யும். சரிங்களா? அப்படி நின்றுச்சு அப்படின்னா நீங்க என்ன செய்யுங்கன்னா அந்த விளக்கு வெளிச்சத்துல அந்த பேப்பரை வச்சுட்டு நீங்க கண்ணை மூடிக்கிட்டு என்ன செய்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நபரை நல்லா மனசுல நினைச்சுக்கிட்டு அவரை மட்டுமே சிந்தனையில வச்சுக்கிட்டு அந்த நபரை வந்து புருவ மத்தியில வச்சு என்ன செய்யணும்னா, நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செய்யுங்கன்னா அந்த நான் தேர்ந்தெடுத்திருப்பீங்கல்ல அந்த நாள்ல தான் செய்யணும். உங்க நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த நாள்ல அந்த கிழமையை தேர்ந்தெடுத்து அதை செய்யலாம். சரிங்களா? இப்படி செஞ்சா மட்டும்தான் நூறு சதவீதம் நம்மளுக்கு வேலை செய்யும். சரிங்களா? மற்ற நாட்கள்ல செய்யக்கூடாது. சரிங்களா? அதாவது யாரை vasiyam பண்ண போறீங்களோ, யார் vasiyam பண்றீங்களோ அந்த நபருடைய, சரிங்களா, நீங்க வந்து vasiyam பண்ண போறவருடைய நபருடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு செய்யக்கூடாது. இப்ப நீங்க வந்து ஒரு நபரை vasiyam பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரம் அன்னைக்குன்னு தான் இந்த பூஜை செய்யணும். சரிங்களா? இந்த மாதிரி மந்திரம் நான் ஸ்கிரீன்ல கொடுக்கக்கூடிய மந்திரம், அதாவது ஓம் கிளியும் ரீங்க் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே நீங்க யாரை vasiyam பண்ண போறீங்களோ அந்த நபரை நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை ஒரு என்ன செய்யுங்கன்னா ஒரு ஆயிரத்தெட்டு முறை உரு கொடுங்க. சரிங்களா? இப்படி ஆயிரத்தெட்டு முறை உரு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன செய்யும்னு வச்சுக்கோங்க, உங்களை பத்தி சிந்தனையா வரும். அவங்க இங்கிட்டு திரும்பி படுத்தாலும் உங்க நினப்பு தான் வரும், அவங்களுக்கு அங்கிட்டு திருப்பி படுத்தாலும் உங்க நினப்பு தான் வரும். இதுதான் என்ன செய்யணும், ஒரு ஒரு மேல வசியக்கலையை பிரயோகம் பண்றது அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இந்த விஷயத்தை பயன்படுத்தி ஒருவருடைய வந்து நம்ம vasiyam பண்ணலாம். சரிங்களா? தன் சொல் பேச்சு கேட்டு நடக்க வைக்கலாம். சரிங்களா? இது ஒண்ணு தவறான முறைகள் கிடையாது. நம்மளுடைய சொல் பேச்சு கேட்க வைக்கிறதுக்காக இந்த விஷயத்தை வந்து நடத்துறது தான் அந்த விஷயம். சரிங்களா? அதுக்காக இந்த விஷயத்தை யாரும் வந்து தவறாக வந்து பயன்படுத்தி யாரும் தேவையில்லாத நபர்கள் மேல வந்து இதை வந்து பிரயோகம் பண்ண வேணாம். சரிங்களா? ஏன்னு வச்சுக்கோங்க, இது நம்மளுடைய நம்மளுடைய சொந்த சொந்த விஷயத்துக்காக அதை கணவனோ மனைவியோ தன் பிள்ளைகளோ தன் குழந்தைகளோ தன் உறவினர்களோ தன்னுடைய சகோதர சகோதரிகளாக இருந்தால் மட்டும் இந்த விஷயங்களை பயன்படுத்துங்க. அடுத்த ஆள்கள் மேலே இந்த விஷயத்தை பிரயோகம் பண்ணாதீங்க. சரிங்களா? என்னன்னா ஒரு ஒரு விஷயங்களுக்கு ஒரு எந்த அளவுக்கு பவர் அதிகமாக இருந்து ஒரு தாந்திரிக முறைகள் இருக்கும் அந்த அளவுக்கு பின்னாடி ஆபத்துக்களும் நிறைந்திருக்கும். சரிங்களா? அதனால அதை சமாளிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? அதனால உங்களுக்கு உரிமைப்பட்ட நபர்கள் மேல வந்து இந்த கலையை வந்து பிரயோகம் பண்ணுங்க. சரிங்களா?
இதை வந்து எல்லாருமே சரியா செஞ்சீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா அது அருமையா வேலை செய்யும். சரிங்களா? இது ஒரே நாள்ல மட்டும் பண் பண்ணா போதுமா அப்படின்னா ஒரே நாள்ல பண்ணுனா போதும். அப்படி உங்களுக்கு தே இன்னும் கொஞ்சம் உரு அதிகமாக கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த உரு கொடுத்துட்டு பிறகு ஒரு தொடர்ந்து ஒரு பதினோரு நாளோ இல்லை ஒரு ஆறு நாளோ இந்த பூஜையை வந்து தொடர்ந்து எப்பப்பெல்லாம் நேரம் இல்லைன்னா எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த பே அந்த எழுதி வச்ச பேருடைய ஒரு பேப்பர் எழுதி வச்சு இல்லை அதே மாதிரியே அந்த பூஜையை செஞ்சு அந்த மந்திரத்தை நீங்கள் கொடுத்து வந்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எந்த அளவுக்கு உரு அதிகமாகுதோ, எந்த அளவுக்கு அவங்களுடைய சிந்தனை உங்களுடைய மனசுக்குள்ள பதியுதோ அந்த அளவுக்கு அந்த விஷயத்தை சீக்கிரம் நடத்தி கொடுக்கும். சரிங்களா? இப்படி பண்ணின பிறகு அவங்க முன்னாடி நீங்க போய் நின்று பேசுனா பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சை வந்து அவங்க தட்டாம கேட்பாங்க. சரிங்களா? உங்களுடைய பேச்சை அவங்க தட்டாம கேட்பாங்க. எந்த சூழ்நிலையிலையும் உங்களை வந்து திட்டவோ ஒரு வெறுக்கவோ மாட்டாங்க. சரிங்களா? இதை வந்து கணவன் மனைவிமார்களும் சரி, இல்லை வந்து தன்னுடைய மாமனா மாமியாருக்கு இது பண்ணணுமான்னு சரி, இதை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பயன்படுத்தி பாருங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.